கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் தேவகோட்டை விரிச்சுப்பா. தேவகோட்டை கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் உள்நாட்டில் வேலை செய்யலாமா வெளிநாட்டில் வேலை செய்யலாமா அப்படின்னு போய் பார்த்தேன். அதனால் வந்து வெளிநாட்டுக்கு வந்து நம்ம பணம் கட்டியிருக்கோம், அதனால் இப்போ எந்த மாற்றமே என் கண்ணுக்கு தென்படலை. அப்படியே இல்லையா மகளே? ஆமாம் இல்லை, ரெண்டு பதில் சொல்லு. அதனால் உனக்கு நல்லபடியாக வெளிநாட்டுக்கு அங்கே அனுப்பி விட்டால் போதும்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் பணத்தை கட்டியாச்சு ஐம்பதாயிரம் கட்டி எந்த ரெஸ்பான்ஸுமே இன்றைக்கி வரைக்கும் இல்லை இல்லை இல்லை. அதனால் கருப்பசாமி வர்ற பௌர்ணமி வருதா, வர்ற பௌர்ணமிலேருந்து அடுத்து அமாவாசை வர்றதுக்குள்ளே அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் பௌர்ணமிலேருந்து வர்றதுக்குள்ளே நல்ல பதில் வந்துடும். ஒன்றும் பயப்பட வேணாம். உன்னோட கணவனுக்கு நல்ல தெ தெளிவான பதில் வந்ததுக்கப்புறம் என்னை தேடி எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு என்னை பார்க்க நீ வா. நீ நினச்சது போலே நல்லபடியாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்து, நான் கருப்பசாமி நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கடனையும் கட்டி கொடுத்து, நீ எதிர்பார்த்தது போல் எனக்கு தலைமுடிக்கு ஒரு முடிக்கு ஒரு கடன் இருக்குது இருக்குல்ல, அதனால் இங்கே செஞ்சும் பிரயோஜனம் இல்லாமல் போயிட்டுருக்கு. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு கடன் பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து அவனை நல்ல முறையாக வெளிநாடு அனுப்புறதுக்கு வழி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல. இன்னொரு வாய்ப்பு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரவா. இதை யாரும் கைப்படாமல் கொண்டு வச்சிரு. நீ நினச்சது போலயே உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். இந்தா இது எல்லோரும் உள்ளுக்கு போய் சாப்பிட்ரும். கருப்பசாமி மறுபடி தைலாம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சரி இப்போ வந்து வெறும் வீடாக இருக்குது. என்ன மகளே, வெறும் வீடாக இருக்குது. நம்மளும் நிறையா முயற்சி எடுக்கிறோம், திருமணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறது எல்லாமே பலன் கொடுக்க மாட்டேங்குது. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி ஒரு டைம் கொடுத்துடலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என்னோடய இருப்பிடத்தை என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. கருப்பசாமி அப்படியாப்பா, சரி சரிப்பா, ஒரு ரெண்டே ரெண்டு மாதத்தில் ஒன்று அமையும் மகளே, ஆனால் அது வேணாம் சரியா? வர ஆடி அமாவாசை முடியறதுக்குள்ளே ஆவணி பிறந்துடணும். ஆவணி கடைசி ஆகிறதுக்குள்ளே உனக்கு திருமணம் ரெடி ஆயிரும். அதை பற்றி நீ பயப்பட வேணாம். ஆனால் இப்போ ரெண்டு மாதத்தில் ஒன்று வரும், என் சகோதரர் அது வேணாம் அப்படின்றான். அதனால் அது வந்து அமைஞ்சு எல்லாமே சரியாக இருக்குது, நமக்கு எதிர்பார்க்குற மாதிரி எல்லாமே அமைஞ்சிருக்கிறதுனால என்னை கேட்காம எந்த முடிவும் எடுத்துட வேண்டாம். என்னை வந்து கேளு, அமைஞ்சிருந்தாலும் ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் எனக்கு வந்து அது வரைக்கும் எனக்கு அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. நீ நினச்சது மாதிரி அடுத்தது இன்னொரு ஒரு மாதத்துலேயே அமைச்சிருவேன். ஆனால் அமைஞ்சதுன்னா என்னை கேட்காம முடிவெடுக்க வேண்டாம். ஒன்று சரியில்லாமல் ஒன்று வரும். அதனால் ஆரம்பத்தில் பார்த்தா எல்லாம் நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதில் இடைஞ்சலில் வந்து முடிஞ்சிடும். அதனால் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. அதனால் அது வர்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கு.
அதனால் கருப்பசாமி நம்ம மக போய் அங்கே போய் நின்று போராடிட்டு இருக்கணும். அதனால் ஆடி முடிஞ்சு ஆவணி முப்பது முடிகிறதுக்குள்ளே உனக்கு நல்லபடியாக திருமணம் எதிர்பார்க்குற மாதிரி கருப்பசாமி அமைச்சு கொடுத்து, படித்த படிப்புக்கு வேலை வேணுமா? வேணுமா வேணாமா? இல்லை போகிற இடத்துல வேலைக்கு செய்கிற மாதிரி வேணுமா? என்ன பண்ணுற?
போகிற இடத்துல செய்யணும்.
ஏன்னா அப்படித்தான் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் படித்த படிப்புக்கு உனக்கு வேலையும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். நீ இவ்வளவு நாள் லேட்டானாலும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, அதை பற்றி நீ கவலையப்பட வேணாம். வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு கனியில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை எனக்கு வாங்கிட்டு சுருட்டு பாட்டில் வாங்கிட்டு வந்துரு. நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி ஆடி முடிஞ்சு ஆவணி வர்றதுக்குள்ளேயே உனக்கு எல்லா வேலையும் நான் கருப்பை உனக்கு முடிச்சு கொடுத்துறேன். அப்படி முடிச்சு கொடுத்தா போதும்ல? எனக்கு தவறாமல் அமாவாசை பௌர்ணமிக்கு இந்த மாதிரி ரெண்டு மாலை வாங்கிட்டு வந்துடணும். சரியா? உன் பாரத்தை பூரா எனக்கு கொண்டாந்து போட்டுரு. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு நான் தேடி அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டு இருப்பிடத்தில் கொண்டுட்டு போய் கருப்பசாமி எனக்கு நல்ல முறையாக சீக்கிரமாகவே எனக்கு அமைச்சு கொடுத்துடணும் அப்படின்னு கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கேன். இதை யாரும் கைப்படாமல் வச்சிரு. இன்னையிலேருந்து ஆடி முடிஞ்சு ஆவணி வர்றதுக்குள்ளே கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். ஆடி அமாவாசைக்கு எனக்கு பால் குடம் எடுத்துடணும். சரியா? அது முடிஞ்சு ஆவணி வர்றதுக்குள்ளேயே உனக்கு எல்லா பேச்சுவார்த்தையும் முடிஞ்சு உனக்கு நல்லபடியாக திருமணம் எனக்கு அமைச்சு கொடுத்த ஃபஸ்ட்டு பத்திரிக்கை எனக்கு கொடுத்துடணும்.
சரி சாமி, கொடுக்குறேன்.
சரியா?
இல்லை, மனசு பிடிச்ச மாதிரி இல்லைங்க.
அதைத்தான் நானே சொன்னேன், படித்த படிப்புக்கு வேலையோடு நீ அங்கே வந்து வேலை செய்யலாம் அப்படிங்கிற பர்மிஷன் சொல்கிற மாதிரி நான் கருப்பை அமைச்சு கொடுத்துட்றேன். அதை பற்றி நீ கவலையப்பட வேணாம்.
எனக்கு கொஞ்சம் உடம்பு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்குது சாமி, படுக்க
அப்படியா? இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரி
பௌர்ணமி வர்றதுக்குள்ளே உனக்கு அதையும் சரி பண்ணி கொடுத்துரும்போம்.
சரி சார்.
சாமி மறுபடி திருப்பூர் போயிடுச்சுப்பா. என்னோடய மனைவி வந்து என் கூட சேர்ந்து வாழலாமா வாழ வைக்க வேணாமா? கருப்பசாமிதே ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். உனக்குமா அதே ப பிரச்சனை இடமான? நீ போய் உட்கார, நான் கூப்பிட்றேன், உனக்கு இன்னும் டைம் இருக்குது. அதே போல் மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வாமானே. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் எனக்கு வந்து நல்லபடியாக சேர்த்தி வைக்கணும். அவளுக்கு விருப்பமே இல்லையே, அவளுக்கு விருப்பம் இல்லை, என்ன பண்ணுறது?
இருக்குங்க. நீங்கள் பார்த்து சரி பண்ண முடியாது.
கட்டாயம் வேணுமாடமான?
ரெண்டு வாழ்க்கை இருந்தது சாமி, ரெண்டில் ஏதோ
நான் அது போயிடுச்சுன்னு எனக்கே தெரியும், நீ சொல்லவே வேணாம்.
சரி சரி, இன்னும் ஒன்றாவது அந்த முதல்ல இருந்ததையாவது ஒன்று சேருமா?
ஏதாவது.
முதல்ல இருந்தது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சரி, இப்போ ரெண்டாவது உள்ளதும் வராது.
சரி மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா, உனக்கு வேண்டி போய் மறுபடியும் பார்த்துட்டு வரேன். கொஞ்சமும் கூட மதிக்கவே இல்லையடமான, மதிப்பே இல்லையே, மதிப்பு இருந்துச்சு. அதனால் அப்படி இருக்கிறவளை ஏன் மறுபடியும் வேணும்னு கேட்குற? அவள் போய் அவளை நீ வேணான்ட்டு போயிட்டா.
ரிஸ்க் எடுத்து சேர்த்தி வச்சிடறேன்.
ம் சரி.
ஆனால் ஒரு சில கஷ்டங்களையெல்லாம் நீயும் அனுபவிக்கணும். அதுக்கு உனக்கு சம்மதமா?
பெரிய கஷ்டமாக வருமா சார்?
பெருசெல்லாம் வராது, நிம்மதி இல்லாமல் இருப்பேன் உன் மகன். என்ன பண்ணுறது?
நிம்மதி தானே சாமி வேணும்.
இப்போ அது அவளே வேண்டான்ட்டு போயிட்டாளே.
நிம்மதி சேர்ந்து பாவம்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அவளே வேணான்ட்டு போயிட்டான், அதனால் இப்போ கடன் தொல்லைனால போயிட்டான் அப்படின்னு நீ சொல்கிற.
கடனும் கொஞ்சம் குடி இருந்தது சாமி.
நான் அதை தான் சொல்கிறேன், கடன் தொல்லைனால போயிட்டான். இப்போ எல்லாம் போய் எனக்கு எல்லாம் போயிட்டு போகுது. குழந்தை ஒன்று இருக்குது, அதனால் எப்படியோ ஒன்று வாழ்ந்து ஒன்று போனாலும் இன்னொன்றுலையாவது வந்து நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்கேன். அதனால் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக எனக்கு ஒரு தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி வர்ற பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வா. அதுக்குள்ளே நான் ஓடி போய் அவளை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். பார்த்துட்டு வந்துட்டு ஒரு முடிவு, நல்ல முடிவாக உனக்கு வாழ்கிறதுக்கு உண்டான வழி அமைச்சு கொடுக்குறேன்.
சரி, முதல்ல உள்ளதை போய் பார்த்துட்டு வரேங்கிறீங்களா?
நான் ரெண்டையுமே பார்த்துட்டு வரேன்.
சரி, ஆ சரி
உனக்கு எது சரியாக வரும் அப்படின்னு பார்க்குறேன்.
ஆ நீங்கள் போங்க.
இல்லை சரியாக வராது அப்படின்னு சொன்னாலும் எந்த பதில் சொன்னாலும் நீ இதே ஏற்றுக்கணும். எது பண்ணினாலும் உன் மகனுக்கு நல்லதாக பண்ணித்தரேன்.
ஆ சரி.
அப்படி பண்ணால் போதும்ல. வந்தால் ஒழுக்கமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா கம்முன்னு சன்னியாசியாகவே இருந்துக்கலாம், பிரச்சனையே இல்லாமல். ஆனால் எந்த முடிவாக இருந்தாலும் உனக்கு பௌர்ணமிக்கு சொல்லிடுறேன், சரியா? இல்லை எனக்கு கட்டாயம் வேணும் அப்படின்னா இழுத்து கொண்டாந்து விட்டுருவேன். ஆனால் நீ தான் சீரழியணும்.
வேண்டாம், அப்படி வேண்டாம், அப்படி வேண்டாம் சாமி.
அதனால தான் நீ நடந்த பக்கமெல்லாம் கரெக்டான பதில் சொல்லாததுக்கு காரணம் அதுதான். நான் எதுவாக இருந்தாலும் முதலே சொல்லிடுவேன்.
வாழ்நாள் முழு பிரச்சனை இல்லாமல் வாழணும் சாமி.
அதனால தான் பௌர்ணமி வரைக்கும் ஒரு டைம் நான் போய் ரெண்டு பேர்த்தையும் சுற்றி பார்த்துட்டு வரேன்.
சரி சரி சார்.
எது சரி வரும் அப்படின்னு. சரியாக வரும் அப்படின்னா உனக்கு நான் சேர்த்தி வச்சிடறேன். அதை பற்றி நீ கவலையப்பட வேணாம்.
தொழிலும் அஞ்சு மாதமாக முடங்கி இருக்கு.
மொதல் மனைவிக்கு தான், ரெண்டாவது தொழிலை பற்றி அப்புறம் சொல்கிறேன் நான். இதை கொண்டுட்டு போய் எனக்கு தெரியாது கருப்பசாமி, எனக்கு நல்ல பதில் நீயே சொல்லு, எந்த பதிலாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. எந்த முடிவாக இருந்தாலும் நான் கருப்பை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு முழு விருப்பம் இல்லையடமானே, உனக்கு இருக்குதா? இல்லை இல்லை தானே? அதனால தான் நான் போய் பார்த்தேன்.
பையனுக்காக பையனுக்காக.
அதனால தான் பௌர்ணமி வரைக்கும் ஒரு முடிவு பண்ணுவேன் அப்படின்னு என்னோடய தாய் சொன்ன கட்டாயத்துக்கு வேண்டி ஓடியாந்துருக்கேன்.
ஆ சரி சரி.
அப்படியே இல்லையா?
பையன் பையனுக்காக பார்க்க வேண்டியது.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். விருப்பம் இல்லை இருந்தாலும் அவளுக்கும் விருப்பம் இல்லை இருந்தாலும் ஒரு நல்ல முடிவாக பௌர்ணமி எனக்கு உனக்கு நான் சொல்கிறேன்.
குழந்த ரெண்டு.
பௌர்ணமி எனக்கு என்னை வந்து பாரு.
மாலை என்ன ரோஜா மாலை.
ரோஜா பூ மாலை எனக்கு ஒரு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வா, நீ எதிர்பார்த்தமா அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடி விழுப்புரம் போயிடுச்சு. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஒரு சின்னதாக ஒரு இடைஞ்சல் இருக்குது. அந்த இடைஞ்சலை இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்து, போகிற வர்ற பக்கம் வியாபாரமும் நல்லா பண்ணி கொடுத்து, விவசாயம் அதுவும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, உனக்கு நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி மேலோட்டமாக சம்பாதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு வருமானத்தை கொடுத்தா போதுமா? ரிஸ்க் எடுத்து செய்ய வேண்டாம். மேலோட்டமாக உட்காந்த இடத்துல சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழி கருப்பை உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா.
டைம் அப்படின்னா ஒரு ஏழு மாதத்துக்கு வந்து சரியில்லை. இருந்தாலும் தை ஏழாம் தேதியிலேருந்து உனக்கு போகிற பக்கம் இல்லைங்காமல் வருமானத்தையும் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் உனக்கு கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக உன்னை வாழ வச்சு கொடுத்து நம்ம நல்லபடியாக நிம்மதியாக இருக்க முடியுமா? நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? அதே மாதிரி போகிற பக்கம் வியாபாரம் படிய மாட்டேது, உனக்கு வியாபாரத்தை இன்னையிலேருந்து படிக்கிற மாதிரி நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். அதனால் எதை பற்றியும் குழப்பிக்கவே வேணாம். இன்னையோடு இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வேணும். எப்போ வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்?
அடுத்து வரும்போது
தவறாமல் கொண்டு வந்துடுறீல்ல? தவறாமல் எனக்கு கொண்டு வந்து கொடு. நீ எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். தை ஏழுக்கு மேலே நீ போகிற காரியம் படிப்படியாக எல்லாம் மாற்றம் வந்துடும். குழந்தைங்க படிப்பை பற்றியும் கவலைப்பட வேணாம், கடனை பற்றியும் கவலைப்பட வேணாம், விவசாயத்தை பற்றியும் கவலைப்பட வேணாம், அதே மாதிரி நம்ம வியாபாரம் பண்ணுறதை பற்றியும் கவலைப்பட வேணாம். அத்தனைக்கும் கருப்பசாமி இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன். சரியா? எல்லாமே தை ஏழுக்கு மேலே மாற்றத்தை கருப்பசாமி எல்லாமே உருவாக்கி கொடுத்துட்றேன். உருவாக்கின போதுமில்ல, இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டேன்னு ஒன்றை ஒன்றை கொண்டு இருப்பிடத்தில் என் பேரை சொல்லி வச்சிரு. இன்றைக்கே நான் உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். நான் கருப்பசாமி நாளையிலிருந்து எல்லா காரியமும் படிப்படியும் உனக்கு நடத்தி கொடுத்துறேன். போ கருப்பசாமி. மறுபடி எந்த ஊர்? மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. இதில் வந்து டிரைவர் யார்? கருப்பசாமி. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே.
ம்.
நானே உனக்கு நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? கரண்ட்டில் கொண்டு கை வைக்கிற சொன்னேன்னா சொல்லலையா?
ம். சொல்லுங்க.
இது சரியில்லை, அதனால் நீ தான் பார்த்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம். புரிஞ்சுக்க தெரியல அன்னைக்கு. புரிஞ்சுக்க தெரியல.
அப்போ நான் சொன்ன காட்டி இல்லை, நான் எப்படியோ மேனேஜ் பண்ணிடுறேன் அப்படின்னு. அதுக்கு நான் கேரண்டி இல்லைப்பா அப்படின்ட்டு நான்.
ம்.
என்ன மகளே, நான் அப்போவே சொல்லிட்டேன், நீ பாதை போகிறது சரியில்லடா மானேன்னு.
ஆமாம்.
இல்லை நான் வந்து சரியாக நான் எல்லாமே கரெக்டாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா. சரி ரெண்டையுமே நீ வச்சு மேனேஜ் பண்ணி போய்க்க அப்படின்னு நானே சொல்லி அனுப்பி அவனுக்கு ஆறுதலாக சொல்லி அனுப்பி விட்டேன். என்கிட்ட எங்கே நியாயம் இருக்குதோ அங்கே தான் நான் நிற்பேன். என்னோடய பழக்கம் அதுதான். அதனால் நான் அப்போவே சொல்லிட்டேன், நான் ரெண்டையுமே நான் கரெக்டாக பார்த்துக்கிறேன்னு என்கிட்ட சொல்லி போட்டு போனேன் அவன். அப்போ உன் விருப்பம்டான்ட்டு நான் சொல்லி கேட்கல. நீ போய் பட்டு திருந்தி மறுபடியும் என் காலடி வரும்போது அப்புறம் வா பார்த்துக்கலாம் நான் விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் ஒரு சுற்றி சுற்றி மறுபடியும் வந்திருக்கேன். அதனால் மீண்டும் எனக்கு ஒரு இன்னொரு வாய்ப்பு உனக்கு கொடுக்குறேன். நல்ல முறையாக பொழைக்கணும், நாலு பேர்த்து போல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்ச நாள் இடம் மாறித்தே இருந்தாகணும். என்ன பண்ணுறது?
இடம் இருக்கு.
இடம் மாறித்தே இருக்கணும். இடத்த மாற்றி இருக்கிறதுக்கு உண்டான வழியை நான் கருப்பசாமி இன்ன இருந்து அமைச்சு கொடுத்துறேன். சரியா? ஒரு ஆறு மாத காலம் டைம் சரியில்லை அப்படிங்கிறதுனால மீண்டும் போய் பார்ப்பானா அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா மீண்டும் பார்க்குறதுக்கு சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வேண்டித்தான் இடத்த மாற்ற சொல்கிறேன்.
அவ அவ ஒரு
அதை நீ தெரிஞ்சினா இன்னும் நிம்மதி இல்லாமல் தான் போகணும். உனக்குள்ள பிரச்சனை தீரணும். நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், நல்லபடியாக வாழ்ந்திருக்கேன், இனிமேல் கடைசி காலங்கள் வரைக்கும் நல்ல முறையாக வாழணும். அதுதானே வந்து கேட்ட. அதனால் நான் சொன்னதை மட்டும் செய். தப்பு அவன் மேலே இருந்தாலும் கருப்பசாமி என் சவுக்கு தான் பேசுவேன். யார் மேலே இருந்தாலும் சவுக்கு பேசுகிறது பேசிடு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நியாயம் ஆறு பக்கம் இருக்குதுன்னு நீ சொல்லு.
நான் என் பக்கம்.
உன் பக்கம் இருக்கா இல்லை இன்னொருத்தர் பக்கம் இருக்கா?
என் பக்கம் இருக்கு.
அதனால் கருப்பசாமி உனக்கு தோணணுன்னு நல்லபடியாக கருப்பசாமி வாழ வச்சு கொடுத்தேன். சரியா? அதனால் அவன் தான் சொன்னான், நான் ரெண்டையுமே நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் சாமி. நான் அவன் முன்னாடி யார் வந்திருந்தாலும் சரி, நான் ஒளிவு முறையை சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. அவன் சொன்னானா இல்லையான்னு அவனையே கேளு.
சொல்லியிருக்காங்க சார்.
அதனால் நான் சொல்லிட்டேன், எனக்கு இது தெரியாதுடாமா, நான் ரெண்டு பேரும் மேனேஜ் பண்ண, நீ தான் உள்ள போய் சிக்கின, நீயே பார்த்து சரியாகி போய்க்க அப்படின்னு நான் சொல்லி அனுப்பிவிட்டேன். அதனால் நியாயம் எங்கே இருக்கோ அங்கே கருப்பசாமி கூட இருந்து காப்பாற்றி கொடுத்துறேன். உனக்கு நீ இந்த ஊரில் வச்சு வேலை செய்கிறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லை, ஊருக்கு கூட்டிகிட்டு போய் நான் அங்கே வேலை செய்ய வச்சுக்கலான்னு உனக்கு விருப்பம், அப்படி தானே? உன் விருப்பம் போலயே பண்ணுறதுனா பண்ணிடு. சரியா?
எந்த தடங்களும் வராமல் கொஞ்சம் பார்த்தேன். எந்த தடங்களும் இல்லாமல் எதுவும் இல்லாமல்
தடுங்கள் அப்படின்னா நான் உனக்கு நான் சொல்கிறது என்னோடய பேச்சை நீ கேட்கலடாமானே.
நான் இப்போ இனிமேல் கேட்டுக்கிறேன்.
நான் தான் சொல்லிட்டேனே, நல்ல முறையாக வாழணும் அப்படின்னு இங்கே வந்த எல்லாத்துக்குமே ஒரே பதில் தேதில் நல்ல முறையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆசை வார்த்தை சொல்லி பேச்சை சொல்லி அதை இதையும் சொல்லி மனசை மாற்றுனது நீயா வேற அவளா?
ம்.
நீயே சொல்லு.
ஃபோன்
பப்ளிக்கில் ஒரு சிலது சொல்லக்கூடாது, அதனால் நீ சொல்லு.
ம். இல்லை, ஃபோன் பண்ண ஃபோன் வந்தது, பேச ஆரம்பிச்சு.
தப்பு உன் மேலே இருக்கா இல்லையா?
இருக்குங்க, என் மேலே இருக்குங்க, இருக்குங்க, என் மேலே இருக்கு.
அவ்வளோதான், இது பிரச்சனை முடிஞ்சிச்சு. அதனால் நீ தான் மேனேஜ் பண்ணிக்கணும், ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கணும் அப்படின்னு நான் சொல்லித்தான் அனுப்பினேன், சொன்னேன்ல.
சரி.
அதனால் நீ தான் சந்திச்சுக்கணும். அதனால் கருப்பசாமி எங்கே இருந்தாலும் எல்லாத்தையும் கருப்பசாமி நல்லா வச்சுருக்கிறதே என் வேலை. அதனால் எல்லாத்தையும் நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல்.
சாமி கட்டு கட்ட விட்டுருக்கேன், கட்டிருக்கேன் இருக்கான்னு கேட்கல.
அது யார் சொன்னது?
இருக்கான்னு பார்க்கணும். அது
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைடாமானே, அதுலேயும் கிடையாது.
முடிஞ்சது.
எல்லா பிரச்சனையுமே உனக்கு நீ நினச்ச மாதிரியெல்லாம் உனக்கு வயிற்றுல மருந்து பிள்ளை, நீ நினச்சது மாதிரி தப்பு நீயா உள்ளே போய் போய் சிக்கிட்ட, அவ்வளோதான்.
ம். ம்.
யார் மேலேயுமே குத்தம் சொல்ல, நான் உன்னைத்தான் நான் சொல்லுவேன். தப்பு யார் மேலேன்னு கேட்டால் நான் உன்னைத்தான் சொல்லுவேன். நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து எல்லாத்தையும் காப்பாற்றி கொடுக்குறப்போ.
ம்.